السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصمه. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من فرح بدخول رمضان حرمه الله على النيران. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாம் இரவான புனிதமான பராத்தினுடைய இரவை நிறைவு செய்து மறுநாள் நோன்பு வைத்து நாம் முடித்திருக்கிறோம். இதற்கு அடுத்து வெகு வெகு விரைவில் ரமலானை நாம் அடையவிருக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், மன் ஃபரிஹ பி துஹூலி ரமலான், ரமலான் வருவதை நினைத்து, ரமலானை நாம் அடையப் போகிறோம் என்பதை நினைத்து யார் சந்தோஷப்படுகிறாரோ, யார் அதை வரவேற்பதற்காக வேண்டி காத்திருக்கிறாரோ, யார் அந்த ரமலானை எதிர்பார்த்து மகிழ்ச்சியோடு இருக்கிறாரோ, ஹர்ரமஹுல்லாஹு அலன் நீரான், நரகத்திலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான், அவர் நரகம் புகமாட்டார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். பாக்கியம் நிறைந்த அந்த ரமலானை நாம் எதிர்நோக்குவதும், அந்த ரமலான் வருவதை நினைத்து நாம் சந்தோஷப்படுவதும் இருக்க, அது நரகத்தை விட்டு நம்மை பாதுகாப்பதற்குண்டான ஒரு உயர்ந்த செயல். ரமலான் வருவதை நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும், அதற்காக வேண்டி நாம் ஆயுத்தமாக வேண்டும். எனவேதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை கொடு என்று ஒவ்வொரு வக்திலும் துஆ செய்து வாருங்கள் என்பதை இந்த உம்மத்திற்கு துஆ செய்து காண்பித்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபையும் ஷஅபானையும் எனக்கு அடையக்கூடிய வாய்ப்பை கொடு, பரக்கத்து செய், வபல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை கொடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே அந்த ரமலானை குறித்து இந்த உம்மத்திற்கு அதனுடைய மதிப்பை விளங்குவதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்து தந்தார்கள். ரமலான் வருவதற்கு முன்னால் ரமலானை பற்றி கூறி அதனுடைய உயர்வை அதனுடைய கண்ணியத்தை பற்றியெல்லாம் சொல்லி சொல்லுவது என்பது மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை என்பதை நாம் பயன்படுத்தி கொள்ள விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எனவே அந்த ரமலானை நாம் அடைவதற்கு முன்பாகவே அதற்குண்டான காரியங்களை, ரமலான் வருகிறது, எனவே இத்தோடு என்னுடைய பாவங்களை நான் நிறுத்திக் கொள்கிறேன், ரமலான் வருகிறது, எனவே நான் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதுகிறேன், ரமலான் வருகிறது, எனவே என்னுடைய இஸ்திக்ஃபார்களை நான் அதிகப்படுத்திக் கொள்கிறேன், ரமலான் வருகிறது, எனவே அந்த ரமலானை அடைவதற்காக வேண்டி என்னுடைய தொழுகையை நான் மேம்படுத்திக் கொள்கிறேன், தொழுகையில் நான் கூடுதல் பேணிப்பை, கூடுதல் இரையச்சத்தை, மன ஓர்மையை ஏற்படுத்திக் கொள்கிறேன் என்று அதற்குண்டான முன் ஏற்பாடுகளை நாம் சரிவரச் செய்வது என்பது அந்த ரமலானுடைய வருகையை நினைத்து நாம் சந்தோஷப்படுகிறோம் என்பது பொருள். அருமையானவர்களே, ரமலான் நமக்கு கிடைக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தனக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது என்பது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஒரு நிலைமை. ஒரு கிராமவாசி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று அவர்களுக்கு இன்னபர எல்லா விதமான தேவைகளையும் அவர்களுக்குண்டான எல்லா விதமான மரியாதைகளையும் அந்த கிராமவாசி செய்கிறார். எல்லா விதமான உயர்வும் கண்ணியத்தையும் அந்த கிராமவாசி செய்கிறார். எதை செய்தாலும் உடனடியாக அதற்கு பிரதிபலன் ஏற்படுத்துவது என்பது நாயகத்தினுடைய வழிமுறை. எனவே அவர் நாயகத்தை வரவேற்றதும் அவர்களுக்கு பணிவிடை செய்ததும் அவர்களுக்கு ஹிதுமத் செய்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. உடனே அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க எனக்கு நிறைய எனக்கு ஹிதுமத்து செய்திருக்கிறீங்க, பணிவிடை செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் அதை தருகிறேன் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஈருலகத் தலைவர் எல்லா ரசூல்மார்களின் தலைவர், எல்லா நபிமார்களின் தலைவர், எல்லா உம்மத்திலும் சிறந்தவர், உலகத்தில் தோன்றிய மனிதகுலத்தில் சிறந்தவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் கேட்டால் அல்லாஹ் எதையும் கொடுப்பதற்கு காத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பெருமானார் கேட்பது என்பது, நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று நாயகம் சொல்வது என்பது எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு, எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு, யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இல்லையா அது? அப்போ அந்த கிராமவாசியிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி கேட்கும்போது அந்த கிராமவாசி சொன்னாரு, நாக்கத்துன் யஹ்லிபுஹா, பால் கறந்து எடுப்பதற்குண்டான ஒரு ஒட்டகமும் அதை கறந்து எடுப்பதற்குண்டான ஒரு சட்டியும் எனக்கு போதும் நாயகமே அப்படின்னு சொல்லிட்டார். பால் கறக்கிறது மாதிரி உண்டான ஒரு ஒட்டகமும் அந்த கறக்கக்கூடிய பாலை ஏந்துவதற்காக ஒரு ஒரு சட்டியும் எனக்கு போதும் நாயகமே அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசிகிட்ட, நான் உங்களை எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன், நீங்க என்னன்னா ஒட்டகமும் சட்டியும் கேட்குறீங்களே, இது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நிலை இல்லையே. இதர் இதை மாதிரி இன்னொரு சஹாபாக்கள் எல்லாம் இதுக்கு முன்னால கேட்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிட்ட கேட்கும்போது முராஃபகத்தகல் ஜன்னா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அந்த சஹாபிட்ட இன்னொரு சஹாபிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி ஒரு சமயம் கேட்கும்போது, யா ரசூலல்லாஹ், சுவனத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. சுவனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்கிறதுங்கிறது பெரும் பெண்ணம் பெரும் பாக்கியம். காரணம், நம்ம செஞ்ச அமல்களுக்கு அல்லாஹ்வுடைய கருணையால் சுவனத்துக்கு போறதுங்கிறது ஒரு பெரும், அதுவே ஒரு பெரிய விஷயங்கும் போது நபி அவர்களோடு இருப்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை எல்லாம் முன் முன்னால் உள்ள சஹாபாக்கள் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த சஹாபி அப்படிப்பட்ட வாய்ப்பை விட்டுட்டு ஒட்டகத்தையும் ஒட்டகத்தினுடைய சட்டியையும் கேட்டுட்டார். அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, புத்திசாலித்தனமான பெண்ணை ஒரு ஒரு பெண்ணை உதாரணம் காட்டி அவங்கள போல கூட நீங்க இல்லையே அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. புத்திசாலித்தனமான ஒரு பெண்ணை உதாரணம் காட்டி அந்த பெண்ணை மாதிரி கூட நீங்க இல்லையே. அஜஸ்து அன் தகூன மிஸ்ல அஜூஸ பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களின் காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த வயதான அந்த அம்மாவை போல கூட நீங்க இல்லையே அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யார் அந்த அம்மா? பனு இஸ்ரவேலர்கள் காலத்துல வாழ்ந்த அந்த அம்மா யாரு அப்படிங்கிறத நம்ம வரலாறை பார்க்கணும்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்றாங்க. பொதுவாக அவங்க வாழ்ந்து முடிக்கக்கூடிய அந்த சமயத்தில் மலக்கு வந்து உங்களுடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும், நீங்க அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க யூசுப் அலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. நபிமார்கள் பொதுவாக நபிமார்களிடத்திலே ரூஹ் வாங்குவதற்கு அவர்களிடத்திலே அனுமதி கேட்கப்படும். அவங்க அனுமதி கொடுத்தாதான் ரூஹே வாங்குவாங்க. நம்மள்ட்டெல்லாம் அனுமதி கேட்கறது இல்லை. அனுமதி கேட்டால் நம்ம கொடுக்க மாட்டோம். எனக்கு ரூஹ் வாங்குறதுக்கு நம்ம அனுமதி கேட்டால் நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனால் நபிமார்களிடத்திலே அனுமதி கேட்கப்பட்டு அவர்களிடத்திலே ரூஹ் வாங்கப்படும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு நபிமார்களுக்கு உண்டு. நபிமார்கள் எந்த இடத்திலே அவர்கள் ஒஃபாத் ஆகிறார்களோ அந்த இடத்தில்தான் அவர்கள் அடக்கப்படுவார்கள். அதுவும் நபிமார்களுக்கு உண்டான சிறப்பு. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட மலக்குல் மௌத் வந்து உங்களுடைய ரூஹை வாங்குறதுக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுமதி கொடுக்குறாங்க, தாராளமா என்னுடைய ரூஹை வாங்கிக்கிறங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றுங்க அப்படின்னு அல்லாட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறாங்க. யா அல்லாஹ், நான் ஒஃபாத்தானதற்கு பிறகு என்னை பைத்துல் முகத்தஸில் நான் அடங்கப்பெற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. ஆனால் அவங்க வாழ்ந்த கால இடம் மிஸ்ர். பைத்துல் முகத்தஸில் அடங்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுன்னு கேட்டாங்க. கேட்டாங்க அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டான். அவர்கள் வஃபாத்தானார்கள். வஃபாத்தான இடத்திலேயே அடக்கப்பட்டு விட்டார்கள். பைத்துல் முகத்தஸுக்கு கொண்டு போகலை. வஃபாத்தான இடத்திலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அடக்கப்பட்டது. அதற்கு பிறகு நூறு வருடங்கள் கழித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அவங்கள்ட்ட அல்லாஹ் சொன்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு பணி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபரை தோண்டி அவர்களை எடுத்து வந்து பைத்துல் முகத்தஸில் அடக்கக்கூடிய அந்த முக்கியமான பணியை நீங்கள் நிறைவேற்றணும்னு நூறு வருஷத்துக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, ரப்பே எனக்கு ஒரு உயர்ந்த ஒரு பணியை நீ எனக்கு கொடுத்துருக்கிற, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் உடனே அந்த இடத்தை காமிக்காம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்போ மக்கள்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க விசாரிக்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் நூறு வருஷத்துக்கு பிறகுல வந்திருக்கிறாங்க, நூறு வருஷம் வாழ்ந்திருக்கணும், அப்போ தானே அந்த கபூரையே யாருன்னு காட்ட முடியும். அப்போ அப்படி யார் இருக்கிறான்னு அவங்க தேடி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு வயதான ஒரு பெண்மணி, ஒரு மூதாட்டி ஒரு பெண்மணி இருக்கு.
அப்போ அந்த பெண்மணி, இப்படி ஒரு பெண்மணி இருக்குது, அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து எங்க அடக்கப்பட்டிருக்குங்கிற அந்த செய்தி அந்த பெண்மணிக்கு தெரியும்னு மக்கள்லாம் சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்கும்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, அந்த வயதான அந்த மூதாட்டி பெண்மணி சொன்னாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு நபியினுடைய மக்பராவை எனக்கு நீங்க காட்டணும்னு என்கிட்ட கேட்குறீங்க, அதற்கு ஒரு பகரம் இல்லாம நான் எப்படி காட்ட முடியும் அப்படின்னு அந்த வயதான பெண்மணி சொல்லிட்டாங்க. உடனே யா அல்லாஹ் இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து அதை நிறைவேற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அந்த வயதான பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, நான் எனக்கு நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபரை நான் அடையாளம் காட்டணும்னா உங்களோட நான் சோனத்தில் இருக்கணும், அதுக்கு நீங்கள் வாக்கு தருவீங்கன்னா நான் அந்த இடத்த காமிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் யார்? உலகத்தில் நடமாடிய ஆகச் சிறந்த நபிமார்களில் ஆகச் சிறந்த மனிதரில் மூன்றாம் மனிதர் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசிய கலீமுல்லா என்ற உயர்ந்த பட்டத்தை பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம். உங்களோட சோனத்தில் இருக்கணும்னு அந்த மூதாட்டி கேட்டுட்டாங்க. இப்படி ஒரு பகரமா? ஏதாவது உலக தேவை ஏதாவது கேட்டிருந்தா நான் தந்திருப்பேன், என்னோட சோனத்துல இருக்கணும்னு நீங்க கேட்குறீங்க, அதை எப்படி என்னால தர முடியும்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுக்கிறாங்க. அதை சொன்னாதான் நான் அந்த இடத்தையே காட்டுவேன். வந்தா மழை. அப்போ அல்லாஹ் அந்த அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை எங்கேன்னு கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க அல்லாஹ். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வாக்கு கொடுத்தாங்க, சுவனத்துல நீங்க என்னோட இருப்பீங்க, அதுக்கு நான் வாக்கு தருகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபரை காண்பிச்சாங்க. இப்ப இதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அஜஸ்து அன் தகூன பனி இஸ்ராயில் மிஸ்ல அஜூஸ பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே வாழ்ந்த அந்த வயதான பெண்மணியை போல கூட நீங்க இல்லையேன்னு அந்த கிராமவாசிட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அருமையானவர்களே, வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்வது என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரம். ரமலான் என்பது நாம் அடையக்கூடிய ரமலான் என்பது நமக்கான மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். யாத யார் அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ, யார் அந்த ரமலானுடைய வருகையை நினைத்து முன்கூட்டியே தயாராக ஆகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். நமது முன்னோர்கள் சூஃபியாக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆறு ரமலான் வருவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பே அந்த ரமலானுக்குண்டான முன் ஏற்பாடுகளை, அதனுடைய தயாரிப்புகளை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். யா அல்லாஹ், அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி துஆ செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ரமலான் நிறைவு பெற்றதற்கு பிறகு அடுத்த ஆறு மாதங்கள் யா அல்லாஹ், நான் அடைந்த அந்த ரமலானில் நான் செய்த அந்த நன்மையை ஏற்றுக்கொள்வாயாக என்று ஆறு மாதம் அழுது துஆ செய்வாங்கன்னு சூஃபியாக்களுடைய வழிமுறைகளை நாம் பார்க்க முடியும். அப்படின்னா நம்ம எந்த அளவிற்கு அந்த ரமலானை நாம் எதிர்பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். காரணம், மிக சொற்பமான வயது கொடுக்கப்பட்டவர்கள் நாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் மிக சொற்பமாக வயது கொடுக்கப்பட்டவர்கள். எனவேதான் அல்லாஹு தாலா இது போன்ற சில சிறப்பான மாதங்களை கொடுத்து அந்த மாதத்தை நாம் அடைவதின் மூலம் மிக பெண்ணம்பெரும் வயது இந்த உலகத்தில் வாழ்ந்தால் செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் இந்த மாதத்தை போல ரமலான்ல குர்ஆன் ஷரீஃப்ல வருது இல்லையா, லைலத்துல் கத்ர். அந்த லைலத்துல் கத்ர்னுடைய இரவை அடைவது என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறந்த ஒரு மாதம், சிறந்த ஒரு இரவு அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தர்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த இரவுகளை எல்லாம் வரக்கூடிய அடைந்திருக்கக்கூடிய அந்த புண்ணிய ரமலானை நாம் வரவேற்க வேண்டும். காரணம், மிக சொற்பமான வயதை நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்கு சொற் சொற்பமான வயது அப்படின்னு சொல்றேன்னா, இதுக்கு முன் உள்ளவர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கிலே ஆயிரம் வருடங்கள், தொள்ளாயிரம் வருடங்கள், எட்நூறு வருடங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. என்னன்னு கேட்கும்போது அந்த பெண்மணிகிட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எதுக்காண்டி அழுகுறீங்கன்னு கேட்கும்போது, என்னுடைய பிள்ளை ஒரு பையன் சின்ன வயசுலேயே வஃபாத் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ வயசுமா ஆச்சு உன்னுடைய பிள்ளைக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, என் பிள்ளைக்கு நூற்றி பத்து வயசு தான் ஆச்சு, அதுக்குள்ளே அவன் வஃபாத் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னான். நூற்றி பத்து வயசுங்கிறது அவங்களுக்கு சின்ன வயசு தான். ஏன்னா அவங்க வாழ்ந்த காலம் என்பது தொள்ளாயிரம் ஆயிரம் வருடங்கள் வாழ் வாழ்கிற அந்த காலத்தில் நூற்றி பத்துங்கிறது மிக குறைவான வயது. ஆனால் நமக்கு மிக அற்பமான வயது கொடுக்கப்பட்டிருக்கிறோம், மிக குறைவான வயதை கொடுக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இது போன்ற மாதங்களை, இது போன்ற இரவுகளை நாம் வரவேற்று அதில் நாம் நல்ல அமல்கள் செய்வது என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். எனவே அந்த ரமலானை எதிர்பார்த்து நாம் நம்மளுடைய எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இஹ்லாசோடு ரப்பிடத்திலே நாம் அழுது மன்றாடி அந்த ரமலானை கேட்டு பெற வேண்டும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். காரணம், அந்த ரமலான் என்பது, ரமலானுடைய வருகை நினைத்து ஒரு மனிதர் மகிழ்ச்சி அடைவது என்பது நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு வாய்ப்பு. அருள் நிறைந்த மாதம் ரமலான்.
பரக்கத்தான மாதம், ரப்பினுடைய விசேஷமான அருளை பெற்றுத்தரக்கூடிய புண்ணியமான மாதம், ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய ஒரு மாதம். ரமலானை பற்றி பெருமக்கள் சொல்லி தர்றாங்க. அந்த ரமலான் என்பது ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய மாதம். நன்மையை நம்மை நோக்கி வரக்கூடிய அந்த ரமலானுடைய மாதம் ஷைத்தான் விலங்கிடப்படுதுன்னா அந்த ரமலானுடைய மாதத்தில நமக்கு எல்லா விதமான தீய எண்ணங்களை விட்டும் நாம் பாதுகாக்கப்படக்கூடிய மாதம். அப்படின்னா நம்ம அந்த ரமலானை எந்த அளவிற்கு எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறத பெருமக்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ருப்ப அமலின் சகீரின் துஅல்லிமுஹு அலன் நிய்யா, எத்தனையோ சிறிய காரியங்கள் நீயத்தின் காரணமாய் ரப்பிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சின்ன காரியமா இருந்தாலும் அதனுடைய நீயத்து மிக சிறப்பான ஒரு உயர்ந்த ஒரு நீயத்தின் காரணமாய் ரப்பிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறது. அதேபோல் பெரும் பெரும் காரியங்கள் எல்லாம் மிக மோசமான நம்முடைய எண்ணத்தின் காரணமாய் அது இல்லாமல் போகிறது, நாசமாக ஆகிறது அப்படிங்கிறதையும் நம்ம விளங்கிக் கொள்ளணும். முகஸ்துதிக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அமல்கள், உலக ஆதாயத்திற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், அற்பமான காரணங்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது வீணாகி போகிறது அப்படிங்கிறத ஹதீஸ். எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத், அமல்களெல்லாம் நியத்துகளை கொண்டுதான். நம்மளுடைய நீயத்தை நாம் பரிசுத்தப்படுத்துகிற பொழுது நாம் செய்யக்கூடிய அமல்கள் ரப்பிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தருகிறது. இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நாலு லட்சம் பெருமானாருடைய நாலு லட்சம் ஹதீஸுகளை மனனம் செய்தவர்கள். ஆனால் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதன் வலிமையான ஈமானோடு வாழ்வதற்கு நாலு ஹதீஸுகள் போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதில் முதல் ஹதீஸு இன்னமல் அமாலு பின்னியாத், அமல்களெல்லாம் இஹ்லாஸான நீயத்தை கொண்டுதான் என்ற இந்த ஹதீஸ் என்பது ஒரு மனிதன் வலிமையான ஈமானோடு வாழ்வதற்கு மிகச் சிறந்த ஒரு ஹதீஸ் என்பதாக சொல்லித் தர்றாங்க. அப்படின்னா நம்மளுடைய எண்ணத்தை நாம் எந்த அளவுக்கு பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம் விளங்கிக்கொள்ளணும். ரமலானில் பேணுதலோடு இரையச்சத்தோடும் நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான சூழல் எனக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு நம்ம அல்லாட்ட கேட்கணும். காரணம், அந்த ரமலானுடைய காலத்துல கூட மற்ற வீணான காரியங்கள்ல நம்மளுடைய நேரங்கள் வீணாயிடக்கூடாது. அப்போ நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு நம்ம அல்லாட்ட நம்ம கேட்டு பெற வேண்டிய ஒரு பாக்கியமான மாதம் அப்படின்னு பெருமக்கள் நமக்கு சொல்லித்தராங்க. ரமலானு எல்லா நன்மைகளையும் நமக்கு சேகரித்து தருகிறது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசுமுஹு, ரமலானுடைய மாதத்தை யார் பெற்றுக்கொள்கிறாரோ அவர் நோன்பு வைத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி தந்தாங்க அல்லாஹு தாலா.
நம்முடைய எல்லா அமல் காரணம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயம் சொல்லித் தர்றாங்க. சையதுனா அபூ உமாமா அப்படிங்கிற அந்த சஹாபி ரப்பினுடைய பொருத்தத்தை பெறணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். நம்ம செய்யக்கூடிய என்ன ஏதாவது ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் ரப்பினுடைய பொருத்தத்தை பெறுவதற்குண்டான உயர்ந்த காரியமாக இருக்கணும் அப்படின்னு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆசைப்பட்டாங்க. குலுஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு எதுவுமே தேவையில்லை. அப்படிங்கும்போது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு கிடைக்கணும்னா அப்போ எவ்வளவு இஹ்லாஸோடு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். ஐ யர்சுகனி பிஷஹாதா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இந்த அபூ உமாமா அப்படிங்கிற அந்த சஹாபி கேட்டாங்க, உலகிலேயே மனிதன் ஆசைப்படக்கூடியது தன்னுடைய பெற்றோர்களை, தம்முடைய உறவினர்களை, தம் பெற்றெடுத்த பிள்ளைகளை, நம்முடைய மனிதன் அனுபவிக்கக்கூடிய பொருட்செல்வங்களை மனிதன் இதையெல்லாம் நேசிக்கிறான். ஆனால் இத்தகைய அனைத்தையும் விட மனிதன் நேசிப்பது தன்னுடைய உயிரை தான். எனவே நான் என்னுடைய உயிரை அல்லாஹிற்காக வேண்டி நான் ஷஹீதாக ஆகி அந்த ஷஹீத் என்ற அந்த மர்த்தபாவை அதன் மூலம் ரப்பினுடைய பொருத்தம் பெறணும் அப்படின்னு சையதுனா அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. ஒவ்வொரு போர்க்களத்துக்கும் போகும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யா ரசூலல்லாஹ் நான் ஷஹீதாகணும், அதுக்காண்டி துஆ செய்யுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இவங்க கேட்கும் போதெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம யுசல்லிமுஹு யுகன்னிமுஹு, யா அல்லாஹ் இவர்களை சலாமத்தாக நல்லபடியாக திரும்பி வருவதற்கு நீ வாய்ப்பை கொடு அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருவாங்க. ஒவ்வொரு போர்லையும் இவங்க இது மாதிரி கேட்பாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லிமுஹு யுகன்னிமுஹு, இவ பாதுகாப்போடு திருப்பி வரட்டும்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருவாங்க. யா ரசூலல்லாஹ் நான் எத்தனை போரில் உங்கள்கிட்ட இந்த மாதிரி நான் ஷஹீதா ஆகணும்னு நான் துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், இந்த ஷஹீதா ஆகுவதின் மூலம் ரப்பினுடைய பொருத்தம் பெறணும் தானே நான் இது மாதிரி கேட்குறேன்னு ஒரு சமயம் கேட்கும்போது, ரப்பினுடைய பொருத்தம் பெறணும் அதானே, அதுக்கு என்ன செய்யணும்னு ஏன்ட்டையில கேட்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிறந்த அமல், யா அல்லாஹ் நான் சிறந்த அமலை எனக்கு கற்றுத்தாருங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒவ்வொரு சஹாபாக்களும் கேட்கும்போது ஒவ்வொரு விதமான நன்மைகளை சொல்லி தருவாங்க. உங்களுடைய பெற்றோர்களோடு வாழுங்கள், பெற்றோர்களிடத்திலே நல்ல நிலையில் வாழ்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் சிறந்தவராக ஆகலாம். ரப்பினுடைய பொருத்தம் பெறுவதற்கு என்ன வழி? உங்களுடைய மனைவியிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ரப்பினுடைய பொருத்தம் பெறுவதற்கு என்ன வழி? நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை நேர்மையோடு ஆக்கிக் கொள்ளுங்கள். ரப்பினுடைய பொருத்தம் பெறுவதற்கு என்ன வழி? உங்களுடைய தொழுகையில் நீங்கள் ஓர்மையாக இருங்கள். ரப்பினுடைய பொருத்தம் பெறுவதற்கு என்ன வழி? இஸ்திக்ஃபார்களை இஹ்லாஸோடு செய்யுங்கன்னு ஒவ்வொருட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விதமான பதிலை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபரை கவனித்து அவர்களுக்குண்டான பதிலும் வேறுபடும்.
அதே மாதிரி இந்த அபு உமாமா அப்படிங்கிற அந்த சஹாபிட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க, உங்களுக்கு ரப்பினுடைய பொருத்தம் பெற வேண்டும் என்று சொன்னால் அலைக்க பிஸ்ஸௌம், நோன்பை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லா மிஸ்ல லஹு, அதற்கு ஈடான உலகில் எந்த அமல்களுமே இல்லை அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படின்னா நாம் நோற்கக்கூடிய அந்த நோன்பு என்பது எவ்வளவு இஹ்லாஸோடும் மன தூய்மையோடும் நாம் நோன்பு நோற்கணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். நோன்பு வைக்கிறது நம்ம வந்து பிறர்கள்ட்ட பெருமையாக பேசுவதும், பிறரை விட நான் வந்து நோன்பு வைக்கிறதுனால நான் உயர்ந்துட்டேன் அப்படின்னு நம்ம வந்து நம்மளை நம்மை பெருமைப்படுத்தி கொண்டு நாம் நினைப்பது என்பது நமது நோன்பை வீணாக பாழாக ஆக்கிவிடும் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் வரக்கூடிய ரமலானை நிறைவாக அடைவதற்குண்டான தௌஃபீக்கை ஏற்படுத்தி தருவானாக. அந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவானாக. ரமலானுடைய மாதத்தில் முப்பது நோன்புகளையும் விடாமல் மன ஓர்மையோடும் இரையச்சத்தோடும் பேணுதலோடும் நோற்பதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாக. நமது ஏனைய அமல்களில் முகஸ்துதியை விட்டும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாத்தருள் புரிவானாக. அல்லாஹுக்காக வேண்டி மன தூய்மையோடு இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அமலாக நம்முடைய ஏனைய அமல்களை அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.